வணக்கம் சார். கடைமனை விற்பனைக்குள்ளது. Commercial land sale sir. Tindivanam to Vandavasi செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. பெரிய பைபாஸில் 100 ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்கு சார். திண்டிவனத்திலிருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா சரியாக நமக்கு 5வது கிலோமீட்டரில் நமது இடம் அமைஞ்சிருக்குங்க. 2100 சதுரடி கொண்ட மனை விற்பனைக்குள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1200 ரூபாய் மட்டுமே. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கடை, குடோன், ஹோட்டல் அந்த மாதிரி கட்டுற பர்பஸ்க்கு மிக சிறந்த இடம். மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால திண்டிவனம் டவுனுக்கு நியர் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 8 கடை மனை இருக்குங்க நம்மகிட்ட. ஒரு மனையினுடைய சதுர அளவு 2100, விலை வந்து பார்த்திங்கன்னா 1200. குறைஞ்ச மனைகளே உள்ளது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சைட் பாருங்கள். 24 ஹவர்ஸு பஸ் வசதி இருக்குங்க. நன்றி, வணக்கம்.